நம்ம எல்லாத்துக்குமே வந்து தொட்டாச்சிணுங்கி தெரியும். நம்ம இப்போ வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு ரொம்ப அருகில் இருக்கிற மூலிகைகளை வந்துட்டு அதோட குணம் தெரியாமல் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. அந்த வகையில் தொட்டாச்சிணுங்கியையும் நம்ம விளையாட்டுக்காகவும் கவித்துவமாகவும் தான் பயன்படுத்துகிறோமே தவிர அதில் இருக்கிற மருத்துவ குணங்கள் நம்மளுக்கு தெரியறதில்ல. இப்போ பெண்களுக்கு பரவலாமே இருந்துட்டு வர மார்பகத்தில் கட்டி அப்படிங்கிற பிரச்சனைக்கு தொட்டாச்சிணுங்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு குணமாக்குற பொருளாக இருக்குது. தொட்டாச்சிணுங்கி, மஞ்சள், பூண்டு இதெல்லாமே வந்துட்டு ரொம்பவுமே மருந்தாகுது. தொட்டாச்சிணுங்கி பயன்படுத்தி பெண்களுக்கு ஏற்படுற மார்பக கட்டியை கரைக்கிற மருந்து தயாரிக்க முடியும். அதோட அனைத்து பாகங்களையும் நம்ம பயன்படுத்தலாம். தொட்டாச்சிணுங்கி ஒரு கைப்பிடி எடுத்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இதை வடிகட்டி காலையிலையும் சாயந்தரமும் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் மார்பக கட்டி கரையும். அதே மாதிரி தொட்டாச்சிணுங்கியை பசையாக்கி கட்டிகள் இருக்கிற இடத்துல மேல் பூச்சா போட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு பின்னாடி கழுவிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் மார்பக கட்டிகள் கரையும். தொட்டாச்சிணுங்கியோட தண்டு பகுதியில் பார்த்திங்கன்னா முட்கள் இருக்கும். இந்த இளம் சிவப்புகளை கொண்ட இலை தொட்ட உடனே அந்த இலை வந்துட்டு சுருங்கிடும். ஒவ்வொரு வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு அற்புதமான மூலிகை இது. இதோட காய்கள், இலைகள், பூக்கள் எல்லாமே வந்துட்டு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இது மார்பக கட்டிக்கு மட்டும் இல்லை, நம்ம உடம்புல இன்கேஸ் ஏதாவது நம்ம அடிபட்டு எங்காவது ஒரு வீக்கமோ கட்டியோ இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலும் கூட நம்ம இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தோம்னா அந்த கட்டியை கரைச்சி வீக்கத்தை குறைச்சி வலியை குறைக்கிற தன்மை இதுக்கு இருக்குது. பூஞ்சை காளான்களை போக்கக்கூடியது, நுண்கிருமிகளை அகற்ற தன்மை இதுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கர்ப்பப்பையில் இருக்கிற உள் அலர்ஜி, கர்ப்பப்பையில் ஏற்படுற வீக்கம், வலியை சரி செய்கிறதுக்கு இந்த தொட்டாச்சிணுங்கியை நம்ம யூஸ் பண்ண முடியும். இதே மாதிரி நம்ம அதை கொதிக்க வச்சுட்டு நம்ம காலையிலையும் சாயந்தரமும் நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா போதும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெள்ளைப்படுதல் ப்ராப்ளத்துக்கும் சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம், ரத்த கசிவுக்கும் இது வந்துட்டு இந்த மாதிரி நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு சிறந்த நிவாரணியாக இருக்குது. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.